மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து சுடர் மேலே இப்போ வந்து சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, ஒருவேளை இவங்க தான் சுடரோ, இவங்களால தான் நம்ம கடத்தப்பட்டோமோ, ஒருவேளை இவங்க இந்த டெண்டருக்காகவும் பண பணத்துக்காகவும் கதிரேசன் கிட்டேருந்து ஏமாத்துறதுக்காகவும் தான் வந்து ரேணுகாவாக வந்திருக்காங்களா அப்படின்ற சந்தேகம் எல்லாம் மல்லிக்கு வந்து வருது. இப்போ வந்து ம மல்லி வந்து என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளை அடித்து திரும்பி பார்க்கும்போது கட்டை வந்து ரேணுகா கையில் தான் இருந்தது. ஆனால் வந்து கதிரேசன்கிட்டேயும் விஜய்கிட்டேயும் வந்து இவங்க ஏன் வந்து மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற சந்தேகம் வந்து மல்லிக்கு வருது. அப்போ மொத்த சந்தேகமும் வந்து இப்போ வந்து யார் மேலே வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா மேலே தான் வருது. இதுக்கப்புறம் வந்து நம்ம உஷாராக இருக்கணும். இப்போ வந்து இதனால் வந்து நமக்கு பாதிப்பு வந்தால் கூட பரவாயில்ல, இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ புதுசாக வந்து கதிரேசனை வேறு அப்பாவாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதனால அப்பாவாக வந்து யோசிக்கிறதுனால இவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு விஜய்க்கும் கதிரேசனுக்கோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ எதுவும் ஆகக்கூடாது இவங்களால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிக்கும் போதே வந்து இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை வரல, இந்த டெண்டர் விஷயம், இந்த கடத்தல் விஷயம், உங்ககிட்ட இருந்து அபகரிக்கிறது, இது எதுவுமே இவ்வளோ நாள் வரலை. இப்போ ரேணுகா அக்காவை அதுவும் வந்து அவங்க மனநல சரியில்லாமல் இருக்காங்க. அவங்கள கடத்தினா எப்படி வந்து எதுக்காக வந்து கடத்திருக்காங்க இவ்வளோ நாள் இல்லாமல், இவங்களை கடத்தினா வந்து டெண்டர் வந்து கிடைக்கும், இல்லை வந்து ஏதோ ஒரு பணமோ வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்ற சந்தேகமெல்லாம் வருது. இப்போ வந்து கதிரேசன் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நிஷா செய்கிற நடவடிக்கையும் சரியில்லை. ஏன்னா வந்து ராஜேஸ்வரி வந்து ரெண்டு மூணு டைம் வீட்டுக்கு வந்தா, ஆனால் வந்து நான் அங்கே அவளைக்கிட்ட பேசுறதில்லை. எதனால் எதுக்கான காரணம்னா, அவள் வந்து இப்போ வெண்பா வந்து எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி தான் வந்து எங்கள் கூட டீல் பேசினா. அது முடியாததுனால அவள் மேலே நாங்கள் கோவத்தில் அவகிட்ட நாங்கள் பேசுகிறதில்ல, அவளை நாங்கள் சரியும் வச்சுக்கிறதில்ல. இப்போ வந்து நிஷா வந்து பண்ணுறதெல்லாம் கொஞ்சமாக சரியில்லை. டெண்டர் ஃபைல்ஸை கேட்குறா, கம்பெனி விஷயத்தை கேட்குறா, கம்பெனியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கேட்டுட்ருக்கா. இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை எல்லாம் இல்லை, எல்லாமே புதுசாக இருக்குது. எனக்கு என்னமோ இதுக்கு காரணம் ராஜேஸ்வரி தான்னு தோணுது. அவள் தான் வந்து இப்போது வந்து இதுக்காக வந்து சண்டை போட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசனுக்கு ஒரு யோசனை வருது. இப்போ வந்து விஜயும் மல்லியும் வந்து யோசிக்கிறது என்னென்னா, ஒருவேளை ராஜேஸ்வரியாக இருந்தால் என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து மல்லிக்கு வந்து முழுசாக வந்து ராஜேஸ்வரி மேலே நம்பிக்கை வரல. ராஜேஸ்வரி இது பண்ணுறதுக்கான காரணம் இல்லை, அப்படியே அவளுக்கு டெண்டர் தான் வேணும் அப்படின்னா வந்து இந்த அளவுக்கு வந்து கீழே இறங்கி வந்து வேலை செய்வாளா அப்படின்றது மல்லி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து இவ்வளோ நாளாக சைலண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம், அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கட்டும், ரேணுகா அக்காவும் விஜயும் வந்து நல்லா இருக்கட்டும், நான் பாதியில் வந்தவ பாதியிலே போயிடுறேன் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ நாள் வந்து தள்ளி இருந்தாங்க, எதுவும் பேசாமல் இருந்தாங்க. இப்போ வந்து விஜய்க்கே ஒரு ஆபத்து வருது அப்படின்னு சொல்லும்போது மல்லி வந்து சைலண்ட்டாக இருக்க மாட்டாங்க.
விஜய் வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க அவங்கள வந்து ஏதாவது கஷ்டப்படுத்த. ஏன் வந்து இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகு வந்து அங்கே சாவி கிடைக்காத விரக்தியில், டெண்டர் வந்து நமக்கு கிடைக்காது, அவ்வளோதான் இன்னைக்கோட லாஸ்ட்டு அப்படின்ற விரக்தியில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறத எல்லாத்தையும் வந்து புலம்பிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கான காரணம் என் பசங்க, என் ஒய்ஃபு யாருமே என் கூட இல்லை. நான் இப்படி தனியாக நிற்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த விஜய் தான். என்ன இப்படி அவன் பண்ணிட்டு அவன் மட்டும் வந்து அவங்களோட குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக இருக்கிறான், இப்போ வந்து ஒரு நல்ல நிலமையில இருக்கிறான் அப்படின்னும் போது எனக்கு எவ்வளோ கோபம் வரும், எவ்வளோ அவன் மேலே எனக்கு எவ்வளோ வெறுப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் படுற கஷ்டத்தை வந்து விஜயும் வந்து அனுபவிக்கணும். அதுக்காக தான் வந்து நான் ரேணுகான்ற பேரில் வந்து சுடர் அனுப்பிச்சி வச்சேன். இந்த பணம், இந்த டெண்டரு, இது எல்லாமே அப்பாற்பட்டது. எனக்கு அவனை பழி வாங்கணும், விஜயை வந்து எப்படியாவது வந்து நான் பழி வாங்கணும், நான் இருக்கிற மாதிரி அவன் வந்து ஒன்றும் இல்லாமல் இப்போ நிற்கணும் அப்படின்னு வந்து ரகு வந்து பேசிகிட்டு இருக்காரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து அப்படி என்ன ரகுக்கு வந்து பண்ணிட்டாரு அப்படின்ற ஃப்ளாஷ்பேக் வந்து வரப்போது, ஒரு கதை வந்து புதுசாக ஒரு கதை வந்து வரப்போகுது. இதில் வந்து விஜய்க்கும் ரகுக்கும் என்ன பிரச்சனை? சப்போஸ் அன்னைக்கு கார் இடிச்சும் போதே ரகுவை வந்து விஜய் பார்த்துருந்தா அன்னைக்கே வந்து டோட்டலாக வந்து கதை சேஞ்ச் ஆகிருக்கும். இவனை நீயா அப்படின்ற மாதிரி, நீ எப்படி இங்கே அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து விஜய்க்கு வந்து தோண ஆரம்பிக்கும். இப்போது மல்லிக்கு என்ன மல்லிக்கு என்ன தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகாவாக வந்திருக்கிறவ வந்து ரகு அனுப்பிச்சாலு, ரகு வந்து எப்படிப்பட்டவன், விஜய் வந்து எதுக்காக பழி வாங்க துடிக்கிறான் அப்படின்றதெல்லாம் வந்து மல்லிக்கு கூடிய சீக்கிரம் தெரியணும். ஏன்னா வந்து விஜயை வந்து இதிலிருந்து காப்பாற்ற போகிறது கண்டிப்பாக மல்லியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து விஜய் கொன்னுனா மல்லியும், மல்லி கொன்னுனா விஜயும் வந்து தான் மாறி மாறி காப்பாற்ற போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது விஜய்க்கு இந்த ஆபத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு கா காப்பாற்றுறது எல்லாமே நம்ம மல்லியாக தான் இருக்க போகுது. இதுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க தான் அன்னபூரணியும் மனோகரமாக இருக்க போகிறாங்க. இப்போதைக்கு என்ன அப்படின்னா, இந்த ரேணுகா வந்து இப்போது வந்து இன்னைக்கோட டெண்டர் வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த டெண்டர் முடிஞ்சிட்டா இதுக்கப்புறம் என்ன பிளானு? அந்த டெண்டர் பணத்தை எடுத்துன்னு போகணும்னு நினைப்பாங்களா, இல்லை வீட்டில் இருக்கிற நகை பணத்தை மட்டும் நம்ம சுருட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரேணுகா வந்து நினச்சிட்ருக்கா. ஆனால் வந்து ரகு என்ன நினச்சிட்ருக்காரு, பணம் நமக்கு முக்கியம் இல்லை, இந்த விஜயை வந்து எப்படியாச்சும் பழி வாங்கணும், நான் இருக்கிற மாதிரி நான் கஷ்டப்படுற மாதிரி அவன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் வந்து ரேணுகாவை வந்து வெளியே வர சொல்ல போகிறதில்ல. சுடரை வந்து சுடரை வந்து ரேணுகாவாக அனுப்பிச்சிருக்கிறதுக்கான காரணமே விஜயை பழி வாங்குறதுக்கு. ஸோ அதை முடிக்காமல் இவர் வந்து வெளியே வர மாட்டாங்க. இப்போ ரேணுகா வந்து வெளியே வர்றதுக்குள்ளேயே, இதெல்லாம் நடக்கிறதுக்குள்ளேயே கண்டிப்பாக வந்து ரேணுகாவோட முகத்திரையை வந்து மல்லி வந்து கண்டிப்பாக வந்து கிழிக்க தான் போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் மல்லியோட டூ பாயிண்ட் ஓ வெர்ஷனே பார்க்க போகிறீங்க. ஏன்னா வந்து இது வரைக்கும் யோசிச்சுட்டு இருந்த மல்லி வேறு, இப்போ வந்து கண் கூட நேராக பார்த்துட்டாங்க, பல சந்தேகங்கள் வந்துருச்சு. இதுக்கப்புறமாவது மல்லி ஏதாச்சும் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எப்பவும் போல் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இவங்க சொன்னால் திட்டுவார், விஜய் சொன்னால் திட்டுவார், அவர் கஷ்டப்படுவார், ரேணுகாக்கா மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பழைய புராணத்திலே வந்து சைலண்ட்டாக மல்லி இருந்துட்டா பின்னாடிக்கு விஜய்க்கு தான் பிரச்சனை வரப்போகுது. இந்த ரேணுகாவை சீக்கிரம் வந்து மல்லி கண்டுபிடிக்கணும் இதுக்கப்புறமாவது. ஏன்னா வந்து அடித்ததை க டைரெக்டாக பார்த்துமே இன்னுமே உனக்கு சந்தேகமாகவே இருந்தால் வேறு ஒன்றும் பண்ண முடியாது விஜய். இவங்க நினச்சது தான் நடக்க போகுது, நம்ம அப்படி சைலண்ட்டாக இருக்கக்கூடாது. இதுக்கப்புறமாச்சு ஏதாவது செய்யுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.